உறவுகளுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்மளுடைய Capsicum foods சேனலில் நம்ம பார்க்க போகிற சமையல் வந்து சிக்கன் குருமா. இந்த சிக்கன் குருமா வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். காரம் அதிகம் இல்லாதது. சப்பாத்தி, பூரி, இட்லி, இடியாப்பம் இதுக்கெல்லாம் சாப்பிட்றது. இது எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம் வாங்க. ஒரு கிலோ சிக்கனு, பெரிய வெங்காயம் மூணு, தக்காளி ரெண்டு பெரிய தக்காளியாக, ஒரு கொத்து கருவேப்பிலை, மல்லி இலை கொஞ்சம், பட்டை, கிராம்பு, ஏலக்காய், பச்சை மிளகாய் அஞ்சு, மல்லித்தூள் ரெண்டு ஸ்பூனு, தனி மிளகாய்த்தூள் அரை ஸ்பூனு, கரம் மசாலா ஒரு ஸ்பூனு, தேவையான அளவுக்கு உப்பு, ரெண்டு ஸ்பூனு தேங்காய் பேஸ்ட்டு அரைச்சி வச்சுருக்கேன், கசகசா முந்திரி பேஸ்ட்டு ரெண்டு ஸ்பூனு, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு மூணு ஸ்பூனு, தேவையான அளவுக்கு எண்ணெய். இப்போ சட்டி சூடாயிடுச்சு. இப்போ நம்ம எண்ணெயை ஊற்றிக்கலாம். அதில் இந்த பட்டை கிராம்பு போட்டுக்கலாம். ரொம்ப சுவையான சிக்கன் குருமா. வெங்காயத்தை போட்டுக்கலாம். இப்போ கருவேப்பிலை போட்டுக்கலாம். அது கூட பச்சை மிளகாவும் போட்டுக்கலாம். அது கூடவே தக்காளியும் போட்டுக்கலாம். நல்லா நல்லா வதங்கணும். வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கிட்டு இந்த நேரத்தில் நம்ம அந்த தனி மிளகாத்தூளை கொஞ்சம் கொட்டிக்கலாம். அது கூட மல்லித்தூளியும் நல்லா கொட்டிக்கலாம். ரெண்டும் நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கணும். அது கூடவே கரம் மசாலா அதையும் சேர்த்துக்கலாம். நல்லா நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கிட்டோம். மசாலாலாம் பச்சை வாசனை போயிட்டு இப்போ நம்ம இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை அதில் கொட்டிக்கலாம். அது கூடிய முந்திரி கசகசா பேஸ்ட்டையும் ஊற்றிக்கலாம். இடையில சொல்ல மறந்துட்டேன் நான். இப்போ இதில் கொஞ்சம் தயிர் சேர்த்துக்கலாம்.
ஒரு ரெண்டு கரண்டி தயிர் சேர்த்துக்கலாம். இப்போ அரைச்சி வச்ச தேங்காய் அந்த பேஸ்ட்டையும் அதில் ஊற்றிக்கலாம். இப்போ தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கலாம். இந்த சிக்கனை வந்து இதில் சேர்த்துக்கலாம். மசாலாலாம் நல்லா ஒன்றாயிடுச்சு கறி கூட. இப்போ நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம். சுடு தண்ணி ஊற்றிக்கிறது நல்லது. தேவையான அளவுக்கு நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம். நீங்கள் திக்காக வைக்கணும்னா திக்காக வச்சுக்கலாம், இல்லை தண்ணியாக வச்சுருந்தா தண்ணியாக வச்சுக்கலாம். கிரேவி ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்ம அதில் மல்லியில் தூவி இறக்கிடலாம். நல்லா அருமையான சிக்கன் குருமா சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. காரெல்லாம் ரொம்ப கம்மியாக ஒரு நல்ல டிஃப்ரெண்ட்டான கலரில் ஹோட்டல் ஸ்டைலில் வச்சுருக்கோம். அதை இறக்கிடலாம். அது டேஸ்ட் பார்க்கலாம். ஆ, செம்ம வாசனை. சரி, ஒரு மாதிரி நல்ல அப்படியே இது க்ரீமியாக இருக்குது. செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. முந்திரி பருப்பு தயிர்லாம் கலந்துருக்கு. நல்லா பயங்கர டேஸ்ட்டாக இருக்கும் உண்மையாகவே. இந்த குருமா ஆப்பம், இடியப்பம், தோசை, பரோட்டாவுக்கெலாம் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். ம் சாப்பிட்ற வீடியோ, சமைக்கிற வீடியோ, நல்ல கண்டென்ட் உள்ள வீடியோ பார்க்கணுன்னா நம்ம Capsicum foods சேனலில் தொடர்ந்து பாருங்கள். subscribe பண்ணுங்கள், like பண்ணுங்கள், share பண்ணுங்கள். தொடர்ந்து எனக்கு ஆதரவு கொடுங்க. நன்றி உறவுகளே.